ஓம் நமோ பகவதேஸ்வரி சூலினி சர்வபூதேஸ்வரி சோழ சோழமபி சுப்ரீதா சர்வபூதானி தோசாய தோசாய அருவ நவகரக தோசா நிவீரண நட்சத்திரே ரசோதம் சர்மானமம் அமம் ஜெயமானம் மோட்சே மோட்சே சுவாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 25ஆம் தேதி 8/4/2025 செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி ஏகாதாசி, இரவு 9 மணி 13 நிமிஷம் வரை, பிறகு துவாதாசி. இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம் காலை 7 மணி 55 நிமிடம் வரை, பிறகு மகம். இன்றைய யோகம் சித்த யோகம் 60 நாளிகை நாள் முழுக்க. இன்றைய நல்ல நேரம் காலை 7 மணி 30 நிமிடம் முதல் 8 மணி 30 நிமிடம் வரை, பிறகு 10 மணி 40 நிமிடம் முதல் 11 மணி 40 நிமிடம் வரை. இன்றைய குளிகை பகல் 12 மணி முதல் 1 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு காமத ஏகாதாசி. இன்றைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கு சனி பெயர்ச்சியினுடைய பலனை சொல்வோம். இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு, மகர ராசி நண்பர்களுக்கு எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய இந்த 2.5 ஆண்டு காலம் சனி பகவானால் மிகவும் சிறப்பான பலன் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடக்கும். பொன், பொருள், வீடு, மனை, மண் அனைத்து சொத்து பத்துகளும் வாங்கி சேர்க்கக்கூடிய மிக சிறப்பான ஆண்டாக இப்போது நடக்கும். அவர்களுடைய தசா புத்திகள் மட்டும் சாதகமாக இருந்தால் இந்த 7.5 ஆண்டு காலம் அவர்களுக்கு ஏழரை சனியினால் நிறைய பாதிப்பு என்று அவர்களாக மனதில் ஒரு பயம் இருந்தது. சனீஸ்வரனால் அவருடைய சொந்த வீடான மகர ராசிக்கு எந்த விதமான பாதிப்பும் அவரால் தரப்பட விட இல்லை. தசாபுத்திகள் பாதகமாக இருந்தால் ஏதாவது ஒரு பாதக செயல் நடந்திருக்கும். அதற்கு ஏழரை சனிதான் காரணமாக இருந்தது என்று அவர்களுடைய மனதில் தோன்றியது. ஆனாலும் அது முழுமையாக விலகியதால் அவர்களுடைய தசாபுத்திகள் மட்டும் சாதகமாக இருந்தால் அனைத்து காரியங்களும் ஜெயமாகும். சர்வ தொழில் வளர்ச்சி, தடைப்பட்ட திருமண வாழ்க்கை, சுபகாரியம், புத்திர சந்தானம், வேலை வாய்ப்பில் ஏதாவது மந்த நிலை இருந்தால் வேலை வாய்ப்பு, படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு மிகவும் சிறப்பான காலமாக இந்த 2.5 ஆண்டு காலம் அவர்களுடைய உயர்கல்வி படிப்பில் தேர்ச்சி மிகவும் சிறப்பான ஆண்டாக இப்போது அமையும். நண்பர்களே, இன்றைய ராசி பலன்.
மேசம் சோர்வு, சிறு தடை, காரிய தாமதம், கவனம் தேவை. ரிஷபம் வார்த்தையால் மன கலக்கம் ஏற்படும், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். மிதுனம் எடுத்த காரியத்தில் வெற்றி, புகழ் கிடைக்கும் நாள், மிகவும் சிறப்பான நாள். கடகம் எண்ணியது நடக்கும், ஆதரவு உதவி கிடைக்கக்கூடிய நாள். சிம்மம் மன சலனம் உண்டாகும், மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். கன்னி கவனமுடன் இருக்க வேண்டும். திடீர் தாமதம், வேலையில் தோய்வு அல்லது எடுத்த காரியத்தில் ஏதாவது ஒரு இடையூறுகள் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். துலாம் தெய்வ கடாட்சம், குல தெய்வ வழிபாடு, மனசாந்தம், எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய தெய்வ அனுகூலமான நாள். விருச்சகம் மன தெளிவு, ஆர்வத்தோடு செயல்படும் நாள், எடுத்த காரியம் ஜெயமாகும். தனுசு மனக்குழப்பம், சத்துருக்களால் தொல்லை உண்டாகும், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். மகரம் மனசாந்தம், சுகம் வந்து சேரும், காரிய ஜெயம் கிடைக்கக்கூடிய நாள். கும்பம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும், இனிய நாள். மீனம் எண்ணியது தடை, தாமதம், மன சோர்வு உண்டாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி நிதானம் தேவை. பரணி அனுகூலம் உண்டாகும். கிருத்திகை சிறு நன்மை கிடைக்கும். ரோகிணி மனக்கலக்க உருவாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். மிருகசீரிடம் எண்ணம் பலிக்கும். திருவாதிரை மிகவும் கவனம் தேவை. புனர்பூசம் மகிழ்ச்சி, சுகம் கிடைக்கக்கூடிய நாள். பூசம் வாகன தடை, வண்டி வாகனத்தில் எச்சரிக்கை தேவை. ஆயில்யம் நன்மை தேடி வரும். மகம் தடுமாற்றம், கவனமுடன் இருக்க வேண்டும். பூரம் நன்மை உண்டு. உத்திரம் சில காரியம் நடக்கும். அஸ்தம் மன அழுத்தம் உருவாகும். சித்திரை நினைத்தது நடக்கும், நல்ல நாள். சுவாதி துன்பம், தடை, கவனமுடன் இருக்க வேண்டும். விசாகம் சர்வஜயம். அனுசம் பயண விபத்து, கவனமுடன் இருக்க வேண்டும். கேட்டை காரிய அனுகூலம் உண்டாகும். மூலம் பொறுமை தேவை. பூராடம் நலன் உண்டாகும்.
உத்திராடம் சிறிய நல்லது நடக்கும். திருவோணம் மன தடுமாற்றம், கவனம் எச்சரிக்கை தேவை. அவிட்டம் மனசுக்கு இனிமை கிடைக்கக்கூடிய நாள். சதயம் இடையூறுகள் சிக்கல்கள் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். பூரட்டாதி இன்பம் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். உத்திரட்டாதி விபத்துக்கு வாய்ப்பு, மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். ரேவதி சர்வ காரிய வெற்றி. நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் பூராடம் உத்திராடம் தனுசு ராசியில் மாலை நேரத்துக்கு பிறகு மகர ராசிக்கு. இன்றைய வார சூளை வடக்கு வடமேற்கு. இன்றைய பரிகாரம் பால். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.